வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஏழு செயல்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பதவியிலும் பணிவு. எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் பணிவோடு நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்திலும் துணிவு. நமக்கு எவ்வளவு கடினம் வந்தாலும் விடாமுயற்சியுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் எவ்வளவு பெரிய துன்பத்தையும் கடந்து செல்ல முடியும். கோபத்திலும் பொறுமை. நமக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளால் மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது, பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். செல்வத்திலும் எளிமை. நமக்கு நிறைய செல்வங்கள் கிடைத்தாலும் எளிமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை. எவ்வளவு கடினப்பட்டாலும் நேர்மையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்வியிலும் விடாமுயற்சி. தோற்றுவிட்டோமே என்று அந்த செயலை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. விடாமுயற்சியுடன் இருந்தால் அந்த செயலை நம்மால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். வறுமையிலும் உதவி செய்யும் மனம். நாம் எவ்வளவு கடினப்பட்டாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை மட்டும் விட்டுவிடக்கூடாது. ஏழ்மை நிலைக்கு வந்தாலும் நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த ஏழு விஷயங்களை நாம் கடைபிடித்தால் நம் வாழ்வில் வெற்றி நிச்சயம். Thank you for வாட்சிங்.